வணக்கம், Vinayaga சவுண்ட் ஸ்பீக்கர், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம். இன்றைக்கான வீடியோ என்னென்னா வந்து எம் சுரேஷ் அப்படின்றவர் வந்து வேலூர்லேருந்து நமக்காக வந்து பார்த்துட்டிங்கன்னா மூணு ஜோடி ஃபோர் டுவெல்லு, ஒரு ஜோடி பார்த்துட்டிங்கன்னா வந்து டூ டுவெல் கொடுத்துருக்காரு. அவருக்காக தான் எல்லாமே ஷீட் கட்டிங் பண்ணிவிட்டு பேக் ஷீட் எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஃப்ரண்ட் எல்லாமே வந்து ஸ்பீக்கர் அளவுக்காக வந்து மார்க் பண்ணுறாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா அண்ணன் வேலூர் ஸ்பீக்கர் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. முருகன் அண்ணன் அவரது. அந்த அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே வந்து ஹோல்ஸ் கட் பண்ணிவிட்டு எல்லாமே ரெடி பண்ணி பாக்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டூ டுவெல் வந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே கொஞ்சம் ஹெவியாக கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து நோட்ரெக்ஸ் ஸ்பீக்கர் போட்டு வந்து அவருக்கு கொடுக்குது. ஸ்க்ரூ பாருங்கள், எல்லாத்துக்குமே வந்து பார்த்துட்டிங்கன்னா பக்காவாக வந்து ரெண்டரை இன்ச்சு ஸ்க்ரூ யூஸ் பண்ணுறோம். எல்லாமே ரெண்டரை இன்ச்சு ஸ்க்ரூ தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் நம்ம பாக்ஸுக்கு. அப்படின்னா தான் உங்களுக்கு கிரிப்னஸ் நல்லாயிருக்கும். இதே மாதிரி தான் வந்து குவாலிட்டி எஸ்ஆர் போட்டு தான் எல்லாமே மேட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி மேட்டு போட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்த்து வந்து பெட்டியை அடி அடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறீங்க. ரொம்ப நன்றிண்ணா, நீங்கள் பெட்டி அடி நல்லா குவாலிட்டியாக பண்ணி கொடுங்க. கஸ்டமர்கிட்ட வந்து நீங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்குறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் கஸ்டமர் உங்களை தேடி வருவாங்க. குவாலிட்டியில் வந்து கம்மி பண்ணாதீங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா ரேட்டு முன்ன பின்ன இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு போங்க. ரொம்ப தூரத்தில் இருக்கிற என்னால் வர முடியல, நீங்கள் நம்பி போடுங்கன்னு சொல்கிறவங்களுக்கு வேணால் நம்ம பண்ணிக்கலாம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா பெட்டி வந்து எப்பயுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேனட் ஸ்க்ரூ தான் யூஸ் பண்ணுறோம். எல்லாமே எஸ்எஸ் பேனட் ஸ்க்ரூ, நம்ம வந்து ஜிங்க் ஸ்க்ரூ கிடையாது. எல்லாமே எஸ்எஸ் பேனட் ஸ்க்ரூ. எல்லாமே வந்து தண்ணி பட்டாலுமே வந்து துரு பிடிக்காத மாதிரி தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். மேலே ஷீட்டு முதற்கொண்டு எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா குவாலிட்டியான ஷீட் எல்லாமே பாலிஸ்டர் கோட்டிங் இருக்கிற மாதிரி தான் வாங்கிட்டுருக்கோம். ஏன்னா பீடிங்கில் வந்து திக்னஸ் குறையும் கூட இருக்கும். நம்மளது எல்லாமே பார்த்திங்கன்னா பாலிஸ்டர் பீடிங் போட்டு தான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஃப்ரண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட்டு பண்ணிவிட்டு ரெடி ஆகிட்டு இருக்குது பாக்ஸு. இது கூடவே பார்த்திங்கன்னா டூ டுவெலுமே வந்து ஸ்பீக்கர் போட்டு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வீடியோ பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பீக்கரோட ரிசல்ட் கொடுக்குறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படின்னா தான் சொல்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு புரியும். பெட்டி வந்து அவுட்லுக் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பெட்டியை ரெடி பண்ணுறாங்க. நம்ம பெட்டிக்கும் மற்றவங்க அடிக்கிற பெட்டிக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா கீழே எல்லாமே லெக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே எல்லாமே பார்த்திங்கன்னா போல்டு தான் கொடுத்துட்ருக்கோம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ரெக்ஸின் எல்லா பக்கத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு ரெக்ஸின் வந்து பார்த்திங்கன்னா மடக்கி அதுக்கு ஸ்டாப்லர் பின்னு போட்டு கொடுத்து அனுப்பிச்சிருக்கோம். மழை தண்ணி சப்போஸ் உள்ளே பட்டாலுமே கீழே இருக்கிற ஷீட்டுக்கும் சரி உள்ளே இருக்கிற ஸ்பீக்கருக்கும் சரி எந்த ஒரு டேமேஜும் கொடுக்காத அளவுக்கு தான் நம்ம வந்து ரெடி பண்ணி மேட்டு போட்டு கொடுத்துட்ருக்கோம். எஸ்ஆருமே குவாலிட்டியான எஸ்ஆர் டூ டுவெல் முத கொண்டு எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா மடக்கி அடித்து அலுமினியம் வந்து ஷீட் அடித்து பேனட் ஸ்க்ரூ யூஸ் பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்தில் கூட தண்ணி லீக்கேஜ் ஆகாத மாதிரி தான் நம்ம வந்து ரெயின் ப்ரூஃப் மேட்டு கொடுத்து அமைச்சிட்ருக்கோம். பெட்டி எல்லாமே வந்து ரெடியாகி பார்சலில் வைக்கிறதுக்கு வந்து அண்ணன் வண்டி வந்துருச்சு. அண்ணன் வந்து புது வண்டியை வந்து தோஸ்து கொடுத்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிக்கப் எடுத்திருக்காரு. எந்த ஊருக்கு இருந்தாலும் வந்து ரொம்ப லாங்கில் இருந்து நம்ம வர முடியல, ஆனால் பெட்டி நம்ம குவாலிட்டியாக வேணும், டேமேஜ் இல்லாத வேணும்னு சொல்கிறவங்களுக்கு வந்து வாடகை சொல்லுங்கள். நம்ம அண்ணங்கிட்ட வந்து சொல்லி உங்களுக்கு அமுச்சு விட்றேன். வீடியோ ரிசல்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஏ ஒன் பார்சல் ஆஃபீஸில் வந்து பாக்ஸ் எல்லாமே வச்சாச்சு. இந்த மாதிரி பாக்ஸ் வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இது போகிற வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய செட்டுக்காரங்களுக்கும் மைக் செட் நண்பர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.